டியூஸ்டே ஈவினிங் சில பொருள்லாம் டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் வாங்க வேண்டியது இருந்தது. சரி போய் வாங்கிட்டு வந்துடலாம், சின்ன சின்ன பொருளுக்கெல்லாம் ஹஸ்பண்டை வேலை சொல்ல முடியாதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு நானே ஹ- கடைக்கு போயிட்டேன். எனக்கு ஹஸ்பண்டும் வெளியே போயிட்டாங்க. அதுக்குள்ளே பொண்ணுங்களை நான் தான் கூப்பிட வேண்டியது இருந்தது. சரி அதுக்குள்ளே முன்னாடி போய் வாங்கிட்டு வந்துடலான்ட்டு. சரியான வெயிலுங்க. டூ டேஸாக என்னமோ கிளைமேட் சேஞ்சு பயங்கரமாக இருக்குது. மழை பெய்யுது, அதுக்கப்புறம் ரொம்ப பயங்கரமாக வெயில் அடிக்குது. துவரம்பருப்பு ரேட் இன்க்ரீஸ் ஆயிடுச்சு போல். எனக்கு வேறு துவரம்பருப்பு என்ன ரேட்டுன்னு தெரியல. நானும் ரெண்டு கிலோ கொடுங்கன்னு சொல்லிட்டு வாங்கிட்டேன். அப்புறம் தான் தெரிஞ்சு என்னடா கொஞ்சம் பொருள் தான் வாங்கியிருக்கோம், ஆயரூபா பில் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன். அதுக்கப்புறம் சரி அப்படின்ட்டு தாத்தா வந்தார். இன்றைக்கி சுக்குட்டி கீரை மல்லித்தழை எல்லாம் கொண்டு வந்தாங்க. சரி அதெல்லாம் எல்லாமே க்ளீன் பண்ணி எல்லாம் எடுத்து வச்சுட்டேன். வெங்காயம் விற்றுட்டு வந்தாங்க. அதையும் மூணு கிலோ நூறுரூபான்னு. வெங்காயம் கொஞ்சம் நல்லா இருந்தது. அதை காத்தார பரப்பி எடுத்து வச்சாச்சு. பொண்ணுங்களே போய் அப்படியே ஸ்கூலில் கூட்டிகிட்டு வரலான்னு சொல்லிட்டு சின்னவளை கூட்டிகிட்டு வந்தேன். அது என்னமோ நான் வந்து அவளுக்கு ஒரே சர்ப்ரைஸாக இருக்கும். நான் வருவேன்னு அவளுக்கு தெரியாது. அப்படியே சரி அப்படின்னு சொல்லிட்டு அம்மா சாக்லேட் வாங்கி கொடுங்கம்மா அப்படின்னா, சரி தங்கம் வாங்கி தரேன், நீங்கள் முதல்ல அக்காவை போய் கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னேன். இவள் அக்கா கூட்டிகிட்டு வருவான்னு பார்த்தா லஞ்ச் பேக்கை மட்டும் அவளோட தூக்கிட்டு முன்னாடி ஓடியாந்துட்டா. அதுக்கப்புறம் பார்த்தா அவங்க அக்கா மெதுவாக நடந்து வந்தா. அவளுக்கு ஏதோ கோல்டு போல், கிளைமேட் சேஞ்சுனால ஒரு மாதிரி இருக்குமா அப்படின்னா. சரி வாங்க தங்கம், பேகு தாங்க வெயிட்டு, சரியான வெயிட்டு பேக், என்னாலே தூக்க முடியாது. வந்துட்டு ஒரு வழியாக மிஷினில் துணியெல்லாம் போட்டு காய போட்டுடலாம் அப்படின்னு சா காய போட்டேன். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நல்லா மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. சரி அப்படின்னு சொல்லிட்டு மழை பெஞ்சா பெய்யட்டும், நம்ம ஷெட்டுக்குள்ளே தானே காய போடுறோம்னு சொல்லிட்டு துணியெல்லாம் அப்படியே காய போட்டுருந்தேன். அப்புறம் வந்து கொஞ்ச நேரத்தில் மழையே நின்றுச்சு. அதுக்கப்புறம் சின்னவ வந்து சாப்பாடு போட்டு வெளியே உட்காந்து சாப்பிட்ருந்தா. அதுக்குள்ளே ஹஸ்பண்ட் வந்துட்டாங்க. காரில் பின்னாடி போய் பாரு, உனக்கு சர்ப்ரைஸாக வாங்கிட்டு வந்திருக்கேன். நாங்கள் ரெண்டு டீ குடித்தாங்களாமா, ஒரே இதாக இருக்குது அப்படின்ட்டு. எங்கேயாவது பேக்கரியில் யாராவது ரெண்டு டீ குடிச்சு நான் பார்த்ததே இல்லைங்க. சரி சர்ப்ரைஸாக என்ன இருக்குது கார்லன்னு போய் பார்த்தா ஒரு பார்சல் இருந்தது. சரி அந்த பார்சல் எடுத்துகிட்டு மே போ அப்படின்னாங்க. சரி என்னவா இருக்கும், போய் மேலே போய் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் அந்த பார்சல் எடுத்துகிட்டு ஹஸ்பண்டுக்கிட்ட சரி போய் என்ன எப்போ வந்தீங்க என்ன ஏதுன்னு கேட்டுட்டு பாய் சொல்லிவிட்டு அவர் கிளம்பிட்டார். அதுக்கப்புறம் சரின்ட்டு மேலே வந்து ஓப்பன் பண்ண அந்த பார்சலை என்னென்னு பார்த்தாங்க, மட்டன் சுக்காவும் புரோட்டாவும் வாங்கிட்டு வந்திருக்காங்க. வா அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி ஈவினிங் செம்ம ட்ரீட்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த புரோட்டாவை எடுத்து ஃபஸ்ட்டு பெரிய பொண்ணுக்கு அப்படியே பிச்சு போட்டு, அதுக்கப்புறம் அப்படியே அந்த மட்டன் சுக்காவை மேலே ஊற்றி செம்ம டேஸ்ட்டாக, அந்த கிளைமேட்டுக்கு மழை பெய்யறக்கும் இந்த புரோட்டா சூடாகவும் செம்ம டேஸ்ட்டாக இருந்ததுங்க. அதுக்கப்புறம் நாங்கள் மூணு பேர் கொஞ்சம் எர்லியராகவே சாப்பிட்டோம், ஏன்னா ஜீரணமாக லேட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இந்த மட்டனையும் அந்த புரோட்டா சாஃப்ட் செம்ம சாஃப்டாக இருந்தது. அதுக்கப்புறம் அந்த நான்வெஜ்ஜை வச்சு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டுங்க. அப்பா thank you.